இந்த வீடியோவில் நம்ம வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் பெயர், தொழிற்பெயரை உருவாக்குதல் எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வேர் சொல் தந்துருவாங்க, வினைமுற்று, வினையெச்சம், வினையால் பெயர், தொழிற்பெயர் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அடைனா அடைந்தான், அடைந்து, அடைந்தவன், அடைதல். அறு அறுத்தான், அறுத்து, அறுத்தவன், அறுத்தல். அரி அறிந்தான், அறிந்து, அறிந்தவன், அறிதல். அழினா வினைமுற்று என்னன்னா அழிந்தான். வினையெச்சம் அழித்து. வினையாளனின் பெயர் அழித்தவன், அழித்தல். அகழ் அகழ்ந்தான், அகழ்ந்து, அகழ்ந்தவன், அகழ்தல். அணி அணிந்தாள், அணிந்து, அணிந்தவள், அணிதல். அணை அணைத்தான், அணைத்து, அணைத்தவன், அணைத்தல். அழு அழுதாள், அழுது, அழுதவள், அழுதல். ஆடு ஆடினாள், ஆடி, ஆடியவள், ஆடுதல். ஆள் ஆழ்ந்தான், ஆழ்ந்து, ஆழ்ந்தவன், ஆழ்தல். ஆள் ஆண்டாள், ஆண்டு, ஆண்டவள், ஆளுதல், ஆட்சி. இரு இருப்பான், இருந்து, இருந்தவன், இருத்தல். இற இறந்தான், இறந்து, இறந்தவன், இரத்தல். இற இறந்தான், இறந்து, இறந்தவன், இரத்தல். இயம்பு இயம்பினான், இயம்பி, இயம்பியவன், இயம்புதல். இணை இணைத்தான், இணைத்து, இணைத்தவன், இணைத்தல். ஈ ஈன்றான், ஈன்று, ஈன்றவன், ஈதல். ஈட்டு ஈட்டினான், ஈட்டி, ஈட்டியவன், ஈட்டுதல். உடை உடைத்தான், உடைத்து, உடைத்தவன், உடைத்தல். உணர் உணர்ந்தான், உணர்ந்து, உணர்ந்தவன், உணர்தல். உழு உழுதான், உழுது, உழுதவன், உழுதல். ஊர் ஊர்ந்தான், ஊர்ந்து, ஊர்ந்தவன், ஊர்தல். உறிஞ்சு உறிஞ்சினான், உறிஞ்சி, உறிஞ்சியவன், உறிஞ்சுதல். உருக்கு உருக்கினான், உருக்கி, உருக்கியவன், உருக்குதல். உரை உரைத்தான், உரைத்து, உரைத்தவன், உரைத்தார், உரைத்தல். உரசு உரசினான், உரசி, உரசியவன், உரசுதல். உளறு உளறினான், உளறி, உளறியவன், உளறுதல். ஊது ஊதினான், ஊதி, ஊதியவன், ஊதுதல். ஊன்று ஊன்றினான், ஊன்றி, ஊன்றியவன், ஊன்றுதல். ஊடுருவு ஊடுருவினான், ஊடுருவி, ஊடுருவியவன், ஊடுருவுதல். சுருக்கு சுருக்கினான், சுருக்கி, சுருக்கியவன், சுருக்குதல். சுருட்டு சுருட்டினான், சுருட்டி, சுருட்டியவன், சுருட்டுதல். சூடு சூடினான், சூடி, சூடியவன், சூடுதல். சேர் சேர்ந்தான், சேர்ந்து, சேர்ந்தவன், சேர்தல். தா தந்தான், தந்து, தந்தவன், தருதல். தாண்டு தாண்டினான், தாண்டி, தாண்டியவன், தாண்டுதல். திற திறந்தான், திறந்து, திறந்தவன், திறத்தல். திருத்து திருத்தினான், திருத்தி, திருத்தியவன், திருத்துதல்.
திருந்து திருந்தினான் திருந்தி திருந்தியவன் திருந்துதல். துற துறந்தான் துறந்து துறந்தவன் துறத்தல். தூற்று தூற்றினான் தூற்றி தூற்றியவன் தூற்றுதல். தூங்கு தூங்கினான் தூங்கி தூங்கியவன் தூங்குதல். தேடு தேடினான் தேடி தேடியவன் தேடுதல். தேற்று தேற்றினான் தேற்றி தேற்றியவன் தேற்றுதல். தொழு தொழுதான் தொழுது தொழுதவன் தொழுதல். தை தைத்தான் தைத்து தைத்தவன் தைத்தல். தொடு தொட்டான் தொட்டு தொட்டவன் தொடுதல். தொங்கு தொங்கினான் தொங்கி தொங்கியவன் தொங்குதல். தொடர் தொடர்ந்தான் தொடர்ந்து தொடர்ந்தவன் தொடர்தல். தோன்று தோன்றினான் தோன்றி தோன்றியவன் தோன்றுதல். தோண்டு தோண்டினான் தோண்டி தோண்டியவன் தோண்டுதல். பறி பறித்தான் பறித்து பறித்தவன் பறித்தல். படி படித்தான் படித்து படித்தவன் படித்தல். பற்று பற்றினான் பற்றி பற்றியவன் பற்றுதல். பருகு பருகினான் பருகி பருகியவன் பருகுதல். பார் பார்த்தான் பார்த்து பார்த்தவன் பார்த்தல். பிரி பிரித்தான் பிரித்து பிரித்தவன் பிரித்தல். புகழ் புகழ்ந்தான் புகழ்ந்து புகழ்ந்தவன் புகழ்தல். புகட்டு புகட்டினான் புகட்டி புகட்டியவன் புகட்டுதல். புதை புதைத்தான் புதைத்து புதைத்தவன் புதைத்தல். பொறு பொறுத்தான் பொறுத்து பொறுத்தவன் பொறுத்தார் பொறுத்தல். பேசு பேசினான் பேசி பேசியவன் பேசுதல். புனை புனைந்தான் புனைந்து புனைந்தவன் புனைதல். மகிழ் மகிழ்ந்தான் மகிழ்ந்து மகிழ்ந்தவன் மகிழ்தல். மூழ்கு மூழ்கினான் மூழ்கி மூழ்கியவன் மூழ்குதல். வெல் வென்றான் வென்று வென்றவன் வெல்லுதல். வேண்டு வேண்டினான் வேண்டி வேண்டியவன் வேண்டுதல். வீழ்த்து வீழ்த்தினான் வீழ்த்தி வீழ்த்தியவன் வீழ்த்துதல். வாங்கு வாங்கினான் வாங்கி வாங்கியவன் வாங்குதல். விழுங்கு விழுங்கினான் விழுங்கி விழுங்கியவன் விழுங்குதல். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.